நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, T M K versus Congress, Congress versus question mark அப்படின்ற மாதிரி தான். காங்கிரஸ் போன்ற இன்னும் நிறைய குட்டி குட்டி கட்சிகள்லாம் வந்துட்டு இணைஞ்சிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு நிறைய இடங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இடம் தரல அப்படின்னா எங்களுக்கு மாற்று கட்சி இருக்குது, நாங்கள் அந்த கட்சியில் போய் சேருவதற்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்துட்டு திமுக தரப்புக்கு வந்துட்டு ஒரு எச்சரிக்கை மணி வந்து அடிச்சுட்டே இருக்காங்க. காமராஜரோட ஐயாவுடைய மறைவுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸால் பெரிய அளவில் வந்து இங்கே சோபிக்க முடியல. ஸோ அவங்க வந்து வேற வழியே இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளின் முதுகுல தான் சவாரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாத்தையுமே தாண்டி திருமாவளவன் வந்துட்டு பாஜகவுக்கு எப்போவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியாளராக பார்க்கப்படுறார். ஒதுக்கி மட்டுமே வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் போன்ற பெரிய கட்சிகள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு குழப்பத்தையும் ஒரு தலைவலியை கூட ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறும் இவர் கிரிஷ் சோடங்கர் மட்டுமே வந்துட்டு தொகுதிகளை வந்துட்டு முடிவு பண்ண முடியாது. இதில் ராகுல் காந்தி எடுக்கிற முடிவு தான் வந்துட்டு இறுதி முடிவு. என்ன எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்போவுமே வந்துட்டு தேர்தல் நெருங்கும் போது அதன் கூட்டணி கட்சிகள் வந்துட்டு கூடுதலாக இடம் கேட்பதும் ஆட்சியில் வந்துட்டு பங்கு கேட்பதும் வந்துட்டு எல்லா கட்சியிலையுமே நடக்கிற ஒரு வாடிக்கையான ஒரு விஷயம். அதிலும் குறிப்பாக திமுக கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திமுக கூட்டணியில் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக மற்றும் காங்கிரஸ் போன்ற இன்னும் நிறைய குட்டி குட்டி கட்சிகள்லாம் வந்துட்டு இணைஞ்சிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு நிறைய இடங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இடம் தரல அப்படின்னா எங்களுக்கு மாற்று கட்சி இருக்குது, நாங்கள் அந்த கட்சியில் போய் சேருவதற்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்துட்டு திமுக தரப்புக்கு வந்துட்டு ஒரு எச்சரிக்கை மணி வந்து அடிச்சுட்டே இருக்காங்க. இதற்கு காரணமாக சொல்லப்படுவது விஜய் ஆரம்பித்திருக்கக்கூடிய தவெக கட்சி. ஏன்னா வந்து எங்களுக்கு இங்கே வாய்ப்பு இல்லையா, நாங்கள் அங்கே போய் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆப்ஷன், ஒரு செகண்ட் ஒப்பீனியன், செகண்ட் ஆப்ஷனை வந்துட்டு எல்லா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுமே வந்துட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கட்சிகளான திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சுச்சுவேஷனாக தான் பார்க்கப்படுது. காங்கிரஸ் கட்சியுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சு பேசியிருக்கிறார். கூட்டணி தொடர்பாக வந்து பேசியிருக்கிறார். காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் காங்கிரசினுடைய பங்கு என்ன, அவங்களுடைய பங்களிப்பு என்ன, அவங்களுடைய வளர்ச்சி என்ன, வீழ்ச்சி என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட காமராஜர் காலத்தில் அறுபத்தி ஏழோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தேசிய கட்சிகள் வந்துட்டு மலர்வதற்கான வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். காங்கிரஸ், பாஜக போன்ற தேசிய கட்சிகளுக்கு இங்கு பெருமளவில் வாய்ப்பு இல்லை. இங்கு ஆடக்கூடிய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மட்டுமே இங்கே மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு வந்து மக்கள் மத்தியில் இருந்துகிட்டு தான் இருக்கு. காமராஜரோட ஐயாவுடைய மறைவுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸால் பெரிய அளவில் வந்து இங்கே சோபிக்க முடியல. ஸோ அவங்க வந்து வேற வழியே இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளின் முதுகில் தான் சவாரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்குது. சரி, காங்கிரஸ் கட்சிக்கு வந்துட்டு இங்கே நிறைய பெரிய அளவில் வரவேற்பு இருக்கா அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு இன்னும் காமராஜர் பேரை வைத்துக்கொண்டு காமராஜர் முகத்துக்காக வந்துட்டு வாக்களிக்கக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, இல்லாமல் இல்லை. இன்னும் நிறைய இடங்கள்லாம் வந்துட்டு காங்கிரஸ்காரர்கள் தேச பக்தர்களாக அறியப்பட்டுக்கிட்டு வராங்க, ஸோ இருக்காங்க. ராகுல் காந்தி முகத்துக்காகவும் வந்துட்டு காங்கிரஸ் கட்சியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி வந்துட்டு, பெரிய எழுச்சின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஓரளவுக்கு அவங்களுக்கு இங்கே ஓட் பேங்க் இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா விசிகே இருக்கக்கூடிய அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அது பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் அவங்க வந்து சாதி கட்சியாக வந்து முத்திரை குத்தப்பட்டாலும் பாஜகவிற்கு வந்துட்டு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் தான் சொல்லணும். ஏன்னா இங்க வந்துட்டு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாத்தையுமே தாண்டி திருமாவளவன் வந்துட்டு பாஜகவுக்கு எப்பவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியாளராக பார்க்கப்படுறார். இதுக்கு காரணம் என்ன, இவருக்கு எவ்வளவுதான் வந்துட்டு நீங்க வந்து அவர் ஒரு ஜாதி கட்சிக்குள்ள ஜாதி கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு வட்டத்துக்குள்ள அடக்க நினைத்தாலும், ஆனால் அவர் அப்படி அடங்கக்கூடியவர் கிடையாது. நான் யாராக இருந்தாலும் எந்த மக்களுக்காக இருந்தாலும் நான் வந்து நிற்பேன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையுமே அவர் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். அவர் கூடுற கூட்டிய எல்லா கூட்டங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு அணி திரண்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. சமீபத்தில் திருச்சியில் அந்த மாநாட்டை கூட பார்த்துருப்பீங்க, அவ்வளவு கூட்டமான மக்கள் வந்து வந்தாங்க. ஸோ அந்த இந்த கூட்டங்கள் வந்துட்டு ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த தொழிற்சங்கங்கள் மூலமாக முன்னெடுக்கக்கூடிய அந்த போராட்டங்களுமே வந்துட்டு இன்னுமே மக்கள் மத்தியில் பேசப்பட்டுக்கிட்டு தான் வருது. இவங்களுடைய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய போராட்டமும் அவங்க தொழிற்சங்க அமைப்புகளோடு சேர்ந்து இணைந்திருக்கக்கூடிய அவங்க முன்னெடுக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பல முக்கியமானதாக இருக்கப்பட்டு வருது. ஸோ திமுக கூட்டணியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கட்சிகள் வந்து இருக்கு. மதிமுகவை நம்ம விட்டுட்டோம். திமுகவுக்கு போட்டியாக துவங்கப்பட்ட மதிமுகவினுடைய நிலைமை என்னவாகி இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் கண்கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுபோக முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகளுமே இருக்குது. அந்த கட்சிகள் எல்லாமே வந்துட்டு இனி தன்னுடைய சுய தன்னுடைய சுய சின்னத்தில் நிற்க போகிறாங்களா அல்லது திமுக சின்னத்தில் நிற்க போகிறாங்களா அப்படிங்கிறது இனி வருங்காலங்கள் தான் வந்துட்டு முடிவு பண்ணணும். இதுக்கு நடுவில் காங்கிரஸ் பிரச்சனைக்கு வருவோம். இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தலில் கூடுதலாக வந்து இடம் கேட்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு முழு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் திமுக பங்கு கொடுக்குமா அப்படிங்கிறது அந்த ஆட்சியாளர்கள் கட்சி வந்து ஆட்சிக்கு வரும்போது தான் வந்துட்டு முடிவு செய்யப்படும். ஏன்னா இப்போவே வந்து அதற்கான குரல்கள் வந்துட்டு ஒலிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நாங்களும் தான் தேர்தலில் நிற்கிறோம், எங்களுக்கு வெறும் எம்எல்ஏ போஸ்டோடு நிறுத்திக்கிறீங்க, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடியவங்க தான் மொத்த பேரும் வந்துட்டு மினிஸ்டர் ஆகுறாங்க, எங்களுக்கு மினிஸ்ட்ரியில் ஒரு பங்கு கொடுங்க, அட்லீஸ்ட் துணை முதல்வர் சாரி மினிஸ்ட்ரியில் எங்களுக்கு பங்கு கொடுங்க, துணை இல்லைன்னா துணை முதல்வர் பதவியாவது கொடுங்க, எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுங்க, வெறுமனே நாங்கள் எம்எல்ஏக்களாக மட்டும் இருக்க முடியாது. திமுகவோட வெற்றிக்கு கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளும் ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட எங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒதுக்கி மட்டுமே வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் போன்ற பெரிய கட்சிகள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு குழப்பத்தையும் ஒரு தலைவலியை கூட ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி எவ்வளோ சீட்டுகள் கேட்டிருக்குன்னா கிட்டத்தட்ட எழுபது சீட்டுகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வெளியே வருது. ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் முடிவு செய்யப்படலை. ஆர் எஸ் பாரதி, திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிரிஷ் சோடங்கரும் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களும் முதல்வர் அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திப்பாக மட்டும்தான் இது இருந்துச்சே ஒழிய வேறு விதமான எந்த சந்திப்புகளுமே கிடையாது. இன்னும் தொகுதிகள் முடிவு செய்யப்படவே இல்லை அப்படிங்கிறதால அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லியிருக்கிறார். ஒரு சில டேட்டாஸ் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று இடங்கள் வந்துட்டு ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனால் தேர்தலில் வந்துட்டு அஞ்சு இடங்கள்ல மட்டும்தான் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒரு உடை நாற்பத்தி ஒரு இடங்கள் வந்துட்டு காங்கிரஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் அப்போ வந்து இவர் எட்டு இடங்கள்ல மட்டும்தான் வந்துட்டு காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு இடங்கள்ல போட்டியிட்ட காங்கிரஸ்க்கு வந்து பதினெட்டு இடங்கள்ல வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ வந்து எங்களுக்கு எழுபது இடங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. காங்கிரஸினுடைய அந்த கிராஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றமும் இறக்கமுமாக தான் இருக்குது. எங்களுக்கு இந்த வாட்டி வந்து எழுபது இடங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியில் எழுபது இடங்கள் காங்கிரஸுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ மீதி இருக்கக்கூடிய கட்சிகளும் வந்துட்டு இன்னும் சீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி தானே கேட்பாங்க. திருமாவளவனுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்காகலாம் வந்து நாங்கள் போராடிக்கிட்டு இருக்க முடியுமான்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சி தான் வந்துட்டு ரொம்ப பெரிய கட்சி, அது தேசிய கட்சியாகவே இருந்தாலும் தமிழகத்தில் தேசிய கட்சிகளுக்கு பெரிய அளவில் வரவேற்பு இல்லை அப்படிங்கிறத காங்கிரஸ் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறும் இவர் கிரிஷ் சோடங்கர் மட்டுமே வந்துட்டு தொகுதிகளை வந்துட்டு முடிவு பண்ண முடியாது. இதில் ராகுல் காந்தி எடுக்கிற முடிவு தான் வந்துட்டு இறுதி முடிவு. ஏன்னா அவர் எடுக்கக்கூடிய முடிவுல தான் வந்துட்டு தொகுதிகள் எவ்வளவு வேணும் அப்படிங்கிறத வந்துட்டு முடிவு பண்ணுவோன் இருக்காங்க. இந்த பக்கம் செல்வ பெருந்தகை ஒரு முறை என்ன கூறியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு வந்துட்டு தொகுதி கிடைச்சா போதும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் வந்துட்டு காங்கிரஸ் பெரிய அளவில் பங்கு கேட்கல அப்படின்ற மாதிரியான விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறார். ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி எடுக்கக்கூடிய இந்த இறுதி முடிவானது தான் வந்துட்டு முடிவு செய்யப்படும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடந்த தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்துட்டு திமுக கூட தொகுதி பங்கீட்டுல நடந்த அந்த ஒரு சில பிரச்சனைகள்னால அதிமுக கூட ரகசிய பேச்சுவார்த்தையில் வந்துட்டு இறுதி நேரம் வரைக்கும் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் திமுக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லாவகமாக செயல்பட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு காங்கிரஸை வந்து தான் கூடவே இருக்க வச்சுக்கிட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமைவதற்கு போன முறை வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் வந்துட்டு வாய்ப்புகள் வந்து இருந்துச்சு. காங்கிரஸ் தரப்புல போ போட்டியிடக்கூடிய அந்த சிவகங்கை போன்ற தொகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே பெரிய அளவில் டெவலப்மெண்ட்டே இல்லை. ஏன்னா அது வந்து ப சிதம்பரம் வந்து போட்டியிட்ட தொகுதி. அந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் ஒரு இண்டஸ்ட்ரியல் வளரவே கிடையாது. அங்கே வந்து மக்கள் தண்ணிக்கு இன்னமும் கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு IT company இல்லை. கிட்டத்தட்ட அது வந்துட்டு மற்ற ஊர்களை கம்பேர் பண்ணும்போது சிவகங்கை மாவட்டம் இன்னுமே ரொம்ப பின்தங்கிய நிலைமையில தான் இருக்குன்ற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ காங்கிரஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறியப்பட்ட முகமாக அறியப்பட்ட ப சிதம்பரத்தினுடைய அந்த தொகுதியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லட்சணத்துல தான் இருக்குது. அப்படின்னும் போது இனி வரக்கூடிய நபர்கள் வந்துட்டு எப்படி போட்டியிட்டு அந்த இடத்துல வந்து ஜெயிக்க போறாங்க, காங்கிரஸ் தமிழகத்திற்கு என்ன செய்தது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதி பங்கீடு இதெல்லாத்தையும் வந்து பார்க்கும்போது காங்கிரஸ் வரைவு குழு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு தேர்தல் வாக்குறுதிகளை வந்துட்டு நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காகவாவது எங்களுக்கு வந்து அதிக சீட்டுகள் வேணும். ஏன்னா அப்பதான் வந்துட்டு ஒரு ஆட்சியிலையோ அதிகாரத்திலையோ எங்களுக்கு பங்கு இருந்தாதான் நாங்கள் அளிக்கக்கூடிய இந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும்ன்ற வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியோட காங்கிரஸ் கட்சியோட தகவல் பகுப்பாய்வு குழுவோட தலைவர் திரு பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா தவெக தலைவர் திரு விஜய் கூட வந்துட்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டிருக்கிறாரு. இந்த பேச்சுவார்த்தை வந்துட்டு கண்டிப்பா தொகுதி பங்கீடு சம்பந்தமாகவா இல்லை வேறு சம்பந்தமாகவா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அரசல் புரசலாக பேசப்பட்டாலும் இல்லை நாங்கள் தொகுதி சங்க தொகுதி இல்லை நாங்கள் வந்து தொகுதி பங்கீடு சம்பந்தமா நாங்கள் வந்து பேசவே கிடையாது, நாங்கள் பேசின விஷயங்கள் வேற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களும் விஜய் அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் இது வந்துட்டு அரசியல்லையும் கூட்டணி அமைப்பதற்கும் எந்த அளவுக்கு வந்துட்டு வெற்றி கூட்டணியாக அமையும் அப்படிங்கிறது மக்கள் கையில தான் இருக்குது. ஏன்னா தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கூட்டம் கூடுது, இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கு, ஆரவாரம் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்க்க முடியாது. இன்னும் ஒரு இடைத்தேர்தலை கூட அவங்க போட்டியிட்டு தன்னுடைய ஓட் பேங்கை வந்து அவங்க ப்ரூஃப் பண்ணவே கிடையாது. நேரே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்குள்ளாக தான் அவங்க போட்டியிடுவோம், எங்கள் சிஎம் வேட்பாளர் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க ஓட் பேங்க்கு என்னன்றது தெரியாத பட்சத்தில் காங்கிரஸ் அங்கே போய் சேருமா? அப்படி ஒருவேளை இணைப்பு சாத்தியமாச்சு அப்படின்னா அது வெற்றி கூட்டணியாக மாறுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்பட்டுக்கிட்டு தான் வருது. ஸோ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா திமுக இந்த தொகுதி பங்கீட்டில் ரொம்பவுமே கவனமாக கையாளக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஏன்னா எந்த நேரமும் எந்த கட்சிகள் விஜய் கூட கூட்டணி வைப்பாங்க அப்படின்றது தெரியாது. இல்லை தவெக தரப்புலேருந்து சொல்லப்படும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் கட்சிக்கு இன்னும் நிறைய கூட்டணி கட்சிகள் வரத்தான் போகுது, ஏன்னா நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னா யார் வரப்போறா, எந்த கட்சி சேரப்போகுது, இல்லை தவெக யார் கூட சேரப்போறாங்க, இல்லை திமுக கூட்டணி என்னவாக போகுது, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த மாதிரியான போட்டிகள் நடக்க போகுது. ஏன்னா திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இங்க தவெக, இந்த பக்கம் நாம் தமிழர், கிட்டத்தட்ட நான்கு முனை போட்டிகளை வந்துட்டு இந்த முறை தமிழகம் எதிர்கொள்ள போகுது. களம் வந்துட்டு ரொம்ப பெருசாக தான் இருக்க போகுது. இதுல யாருடைய ஓட்டு யாருக்கு போக போகுது, யார் வந்து ஓட்டை இழக்க போறாங்க, யாரெல்லாம் ஓட் பேங்க் அப்படியே வச்சிருக்க போறாங்க அப்படிங்கிறது இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மக்கள் கையில தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.